வணக்கம். பிரதோஷ காலத்தில் பாட வேண்டிய அருமையான தமிழ் பாடல். பாடலை கேட்டு சிவனின் அருளை பெறுவோம். மண்ணும் நமச்சிவாயம், மரமும் நமச்சிவாயம், விண்ணும் நமச்சிவாயம், விளைவும் நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நம சிவாய. மணிமலையாகிய மந்திர மலையில் சுந்தரமானாய் போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. அணியாபரணம் பலவாய் சூடும் அருணாச்சலனே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. மலையே நமச்சிவாயம், மலரே நமச்சிவாயம், சிலையே நமச்சிவாயம், சிகரம் நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. கம்பத்திளையான் குகனை கண்ணில் படைத்த சிவனே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. நம்பிய நெஞ்சில் நலமே அளிக்கும் நாகாபரணா போற்றி. ஹர ஓம் நம சிவாய. திருவே நமச்சிவாயம், தெளிவே நமச்சிவாயம், கருவே நமச்சிவாயம், கனிவே நமச்சிவாயம்.